Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Pakistan ராணுவம் ஐநூறு ட்ரோன்களை வைத்து இந்தியா மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் முறியடிப்பு என இந்திய ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. நேற்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கியது, பதினொன்றரை மணியும் தாண்டி தொடர்ந்து இந்த தாக்குதலால் நடைபெற்றது. அது ஐநூறு ட்ரோன்களை வைத்து இந்தியாவின் மீது முக்கிய நகரங்கள் மீது இருபத்தி நான்கு நகரங்கள் மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் திட்டமிட்டிருந்ததாகவும், அந்த தாக்குதலை தான் பாகிஸ்தான் குறிப்பாக பாகிஸ்தான் தாக்குதலை இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது. அது தொடர்பாக அதிகாரப்பூர்வ தகவலை தற்சமயம் ராணுவ ராணுவ சார்ந்த செய்தித்தாள்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா முக்கிய ஐம்பது முக்கிய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாகவும் இந்திய ராணுவம் தற்சமயம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர், குஜராத், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள இருபத்தி நாலு நகரங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டது ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. நேற்று நள்ளிரவு எட்டு மணிக்கு முதல் பதினொன்றரை மணி வரைக்கும் மூன்றரை மணி நேர நேரங்களில் தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தானின் சதி முறியடித்திருக்கிறார்கள் இந்திய ராணுவம். மிக முக்கியமாக துல்லியமாக கணித்து துப்பு அடிப்படையில் தொடர்ந்து இந்திய ராணுவம் நேற்று நேற்று காலையில் எப்போது இந்த சம்பவ போர் பதட்டம் மூழ்கின்றோ அதிலிருந்தே தொடர்ந்து அமைதியாக இருந்து இந்த தாக்குதலை தொடர்ந்து எதிர்த்தாக்குதலை நடத்தி முறியடித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதில் மிக முக்கியமாக L seventy, Z U twenty three, Shilka, Akash ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை பயன்படுத்தி பாகிஸ்தானின் ட்ரோன்கள் ட்ரோன் தாக்குதலை முறியடித்திருப்பது இந்திய ராணுவம் மிக முக்கியமாக, அதாவது துல்லியமாக கணித்து கணித்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். நேற்று நேற்றிரவு அந்த தாக்குதல் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருந்தால் இந்தியாவின் பல நகரங்கள் மிக முக்கிய பாதிப்புள்ளாக இருக்கும், மக்களும் பாதிப்புள்ளாக இருக்கும், உயிரிழப்பு அதிகமாக இருக்கவும் அதை முழுக்க முழுக்க ராணுவம் வான் பகுதியிலேயே தடுத்து அந்த எதிர்த்தாக்குதலை தொடுத்து அந்த ஏவுகணை, அதாவது மிக முக்கியமாக சிறப்பாக செயல்படக்கூடிய L twenty, Z U twenty three, Shilka Akash ஏவுகணை பயன்படுத்தி எதிர்ப்பு அமைக்களை அமைப்புகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்குதலை முழுமையாக முறியடித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் கூட இன்று ஒரு ராணுவ வீரர் கூட இன்று உயிரிழந்திருக்கிறார். அந்த ராணுவ வீரர் கூட பார்க்க முடியுது. தொடர்ந்து ராணுவ வீரர்கள் அந்த தாக்குதலை எதிர்த்தாக்குதலை தொடர்ந்து மேற்கொண்டார்கள். இதற்கு பிறகு கூட பாகிஸ்தான் பீரங்கி மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். காஷ்மீருடைய மக்கள் குடியிருப்பு பகுதியில் பார்க்க முடியுது. இருந்தபோது நேற்று நடந்த தாக்குதல் என்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் ஐநூறு ட்ரோன்களை வைத்து இந்தியா மீது குறிப்பாக மிக முக்கியமாக ஐம்பது நகரங்களை அவர்கள் பாகிஸ்தானிய பாகிஸ்தான் ராணுவம் டார்கெட் செய்ததாகவும், அந்த டார்கெட்டை வான் பகுதியிலேயே மிக முக்கியமாக துல்லியமாக இந்திய ராணுவம் முறியடித்திருப்பது பாகிஸ்தானை அதிர செய்திருக்கிறது. அது மிக முக்கியமாக பாகிஸ்தானை தண்ணீர் குடிக்க வைத்திருக்கிறதா இந்திய ராணுவம் என்ற கேள்வி கேட்கும் வகையில் இந்திய ராணுவம் தன்னுடைய பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் மிக முக்கியமாக ஜம்மு காஷ்மீர், குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தானில் மற்றும் இருபத்தி நாலு நகரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும், அது நேற்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கியது. அது மிக முக்கியமாக இந்தியாவில் அதிநவீனமாக செயல்படக்கூடிய L seventy, Z U twenty three, Shilka, Akash உடைய எதிர்ப்புகளை பயன்படுத்தி தான் இந்த ட்ரோன்களை முழுமையாக முறியடித்திருப்பதாக தகவல் தற்சமயம் ராணுவ வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது மிக மிக ஐநூறு சிறிய வகை ட்ரோன்களின் மூலமாக இந்த தாக்குதல் செய்வதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அது மிக முக்கியம். இந்த இந்த மிக முக்கியமாக இந்த அதில் இந்த இந்த ட்ரோன் தாக்குதல் மூலமாக இந்தியா இருக்கக்கூடிய இந்திய குடிய குடியிருப்பு முழுமையாக பாதிப்பு உள்ளாக்கும் நோக்கத்தில் தான் இந்த சம்பவத்தை மேற்கொண்டதாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவி தெரிவிக்கின்றன. இருந்த போதிலும் அதை மொழி முக்கியமாக இந்திய ராணுவம் அதை முறியடித்திருக்கிறது. அந்த அந்த முறியடிப்பு செய்யாவிட்டிருந்தால் அதிகப்படியான உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதாக ஏற்பட்டிருக்கும் என ராணுவம் ராணுவம் தரப்பில் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது நேற்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய தாக்குதல் என்பது பதினொன்றரை மணி வரையும் நடந்தது பார்க்க முடியுது. அது மிக முக்கியமாக அந்த எட்டு அதாவது மிக முக்கிய எட்டு வகையான ஏவுகணையை இந்தியா அதை அதை எதிர்த்தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அந்த வட்டார ராணுவ வட்டார தகவல் தெரிவிக்கிறார்கள். அந்த எட்டு வகையான எதிர்த்தாக்குதல் நடத்தின அடிப்படையில் தான் இது முழுமையாக அந்த ஐந்து ஐம்பது அந்த ஐநூறு ட்ரோன்கள் முறியடித்திருப்பதாகவும், அதுலேயும் மிக முக்கியமாக முன்பே தெரிவித்த L seventy Z U twenty three அதிநவீன செயல்படக்கூடிய எதிரி நாடுகளிலிருந்து வரக்கூடிய தாக்குதலை துல்லியமாக கணித்து அதை தகர்க்கக்கூடிய வானவெளி வான்வெளியிலே தகர்க்கக்கூடிய அதிநவீன இந்த ஏவுகணையை கொண்டு இதை தகர்த்திருப்பதாகவும் ராணுவ வட்டாரங்கள் இப்ப அதிகாரப்பூர்வமான தகவல் தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.